S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
எளிமையானவர், இனிமையானவர், பல்சுவை உணவை நம் நாட்டில் மட்டுமல்லாமல் பல நாட்டிற்கு அச்சுவையை கடத்தியவர், நட்பண்பாளர், பாசமிகு ஆர் ஆர் பிரியாணியின் அதிபர், அன்பர், நண்பர் திரு தமிழ்செல்வன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
வணக்கம். வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய சேலமார் அன்பு தொழிலாளர் சார்பாகவும், என்னுடைய ஊடகத்துறை சார்பாகவும், என்னுடைய கல்லூரி சார்பாகவும், திரைப்படத்துறை கலைஞர்களின் சார்பாகவும், இத்தனை துறை எனக்கு இருக்குதுங்கிறதுல ஒரு பெருமை. அதனால் அதெல்லாம் சொல்லி விட்றேன். ஏன்னா தமிழ்ச்செல்வன் இல்லையா, அதனால் பேசி ஆகணும்ல. ஏன்னா எந்த முதலாளிகளும் உணவு நடத்தினா ஏதோ பேசுனா ஒம்பது ரூபான்னு நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் அஞ்சராலோ இல்லை பயப்படுறாலோ நான் கிடையாது. என் பேர் தமிழ்ச்செல்வன், இந்த மண்ணுக்குரியவன், இந்த மனிதர்களுக்கான ஆசை ஆசைத்துக்குரியவன். எங்கள் ஐயா டிவி சைதர் குரூப் ஐயா நெருப்பன்னு பேசியிருப்பார். அவருடைய இல்லத்தில் குவைத்தில் அப்படி அள்ளி சாப்பிட்ட ஆளுனாங்க. தங்கத்தெல்லாம் தூக்கி தங்க விழான்னு ஒன்று இப்போ தான் நடத்தினார். ஒரு பத்து பதினஞ்சு கிலோ தங்கம் தூக்கி தொழிலாளிகளுக்கு கொடுத்த ஒரு மாமனிதர் அண்ணன் ஐயா அவர்கள் முன்னாடி எங்கள் தமிழா தமிழா பாண்டி அண்ணா தான் உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் எங்கள் சீமானம் உடந்தார் இருக்காரா என்னன்னு தெரியல. ஏன்னா இருந்தவங்களாம் இப்போ இல்லை, அண்ணா கூட அண்ணன் உட்காந்துருக்குறாங்க. எங்கள் ஐயா டாக்டர் காந்தராஜ் ஐயா உட்காந்துருக்காரு. அவரை பார்த்து பார்த்து ரசிப்போம். வரலாறுலாம் அவர்கிட்ட தான் தெரிஞ்சுக்குவேன். ஈழானா என்ன, யார் யார் எப்படி அப்படிங்கிறது. தமிழுக்கு இஸ்லாமியராக இருந்து எங்கள் அமீர் அண்ணன் அமர்ந்திருக்கிறாரு. எனக்கு தெரியாத உறவுகளே கிடையாது. பேசிட்டு போனால் நம்ம எல்லோருமே சரி, மல்லை சத்யாவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஏன் எனக்கு இவ்வளவு பெரிய எனக்கு அறிமுகம் எல்லாமே வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா இந்த மண்ணின் மீதும் மொழியின் மீதும் உண்மையாகவே உண்மையாக இருக்கிறேன். அதனால தான் என் மேலே உள்ள அன்பும் அன்பும் பாசமாக இருக்குது. மத்தியானம் தான் பால் கனகராஜ் தலைமையில் நான் நான் படித்தது நாலாவது, இப்போ மாநில வக்கீல் சேர்த்து பொருளாளராக இருக்கேன். மத்தியானத்துலேருந்து பதவி ஏற்றிருக்கிறேன். அதே போல் என்னுடைய நிறுவனத்தை, என்னுடைய வாழ்க்கை முறை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். த Mukthar சார்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்சது கூட கீழே உள்ளே வரும்போது கேட்டாங்க, அவர்கிட்ட உங்களுக்கு என்ன அப்படி பிடிச்ச விஷயங்கள் அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டு மூணு விஷயங்கள் இருந்தாலும் முக்கியமாக ஒன்று சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி டாக்டர் கலைஞர் ஐயாவுடைய அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு இந்த நாட்டுக்குங்கிறத ஒரு திமுககாரன் கூட சொல்ல முடியாது. அனைத்து திட்டங்களையும் சொன்னதை கேட்டுட்டு மூச்சு விடாமல் உரையாற்றினார், பேசின. அதே திமுககாரர் நம்ம காமாட்சி அண்ணனை வச்சு செஞ்சாரு பாருங்க பங்கம், அதை ரசித்து ரசித்து சிரிச்ச அந்த பங்கத்தில் பாருங்க ஒரு பெரிய உண்மை வரும். இந்த நாட்டில் எவனுமே கண்டுக்கல. காமாட்சி நாயுடு சொல்லுவார், ராஜீவ்காந்தியை கொல்ல எங்கே திட்டமிட்டாங்கன்னு, யார் யாரெல்லாம் வந்தாங்கன்னு. கருணா தான் வந்தார், நான் தான் உள்ளே இருந்தேன், அப்போ நான் காங்கிரஸ்ல இருந்தேன்னு சொன்னார். யாருமே அதை கண்டுக்கல. எவ்வளோ பெரிய உண்மை. அதில் சந்திரசாமி, நரசிம்மராவ் ஆட்சி, தமிழ்ச்செல்வத்துக்கு எல்லா அரசியலும் தெரியுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். தந்தை பெரியார் என்னைக்கு அரசியலுக்கு வந்தார், சர்ச்சிஸ் கட்சியிலேருந்து நீதி கட்சியிலேருந்து, அப்புறம் அதில் ஏற்பட்ட அவமானத்தில் தீக்கா தொடங்குறதுலேருந்து எனக்கு வரலாறு தெரியும். அதே போல் கலைஞர் என்னைக்கு தீக்காக்குள்ளே போனாருங்கிறது தெரியும். பாஞ்சு வயசில் தன் உடம்புல அண்மை போட்டிருக்கிறதுலையும் பெரியாருடைய மாநாட்டில் கலந்து கொண்டவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே போல் எம்ஜிஆர் எப்போ திமுகக்குள்ளே வந்தார்? அவர் ஒரு திருப்பதி பக்தர், ஒரு அன்னதான பிரபு, சத்த சத்துணவு கொடுத்தவர். அவருடைய விஷயங்களும் தெரியும். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, தமிழ்ச்செல்வத்தை Mukthar ஒன்றும் அவ்வளோ ஈஸியாக மேடை ஏற்றிட மாட்டார். அவருக்கு தெரியும் இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் யாரெல்லாம் தேவைங்கிறத அப்படி எடுத்து பொறுக்கி வச்சிருக்காரு இந்த மன்றத்தில். இந்த மன்றம் பத்தலை, இது மாநாடாக நடக்க வேண்டிய விஷயம். எதிர்காலத்தில் நிச்சயம் நடக்கும். எழுச்சி தமிழர் வந்து கொண்டிருக்கிறாரு. அவருக்கு எனக்கு உள்ள நட்பை விடுதலை சிறுத்தைகளுடைய தம்பிமார்கள் அறிவார்கள். என் மகன் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு, அண்ணனுடைய அப்பாவும் அட்மிட்டு. நான் சாப்பிடாம என் மனைவி நானும் உட்காந்தோம். இந்த கையில் பஜ்ஜியும் காப்பியும் கொடுத்து என்னை உபசரித்தார். என்ன தமிழ்ச்செல்வம் சாப்பிடாம சாப்பிடுங்க. என் பொண்ணு திருமணத்தில் ஒன்றரை மணி நேரம் இருந்தார். இதுக்கப்புறம் வீட்டுனாமில் நானும் அண்ணனும் அந்த நகரமெல்லாம் இங்கெல்லாம் அப்படி இருக்க முடியாது. அவர் கூட அப்படியே சுற்றி வந்து இப்போ அந்த நினைவுகள் எங்கள் தமிழ தமிழ பாண்டியன்னா நான் எந்த மாநாடாக இருந்தாலும் தமிழ்னா போதும், அதுதான் நம்ம உயிர். பேர் தமிழ்ச்செல்வன், பிள்ளைக்கு தமிழ்ச்செல்வி, பையனுக்கு தமிழரசன், பேத்திக்கு தமிழ் ஸ்ரீ. வேறு எந்தெந்த மண்ணுக்கு நம்ம செஞ்சிட முடியும்? முதல் வெளிநாட்டு நிறுவனம் யாழ்ப்பாணத்தில், எல்லாம் கொழும்புல போய் திறந்தானுங்க. நான் யாழ்ப்பாணத்தில் திறந்தேன். அதாவது திருகோணமலையில், வவுனியா, கிளிநொச்சி எல்லாத்துலேயும் என் வேலை நடக்குது. சும்மா பேசிக்கிட்டு இருந்தால் போதாது. அங்கே கூட போய் நான் பேட்டி கொடுத்தேன். ஏர்போர்ட்டில் சண்டை போட்டேன். இரநூறு கோடி தமிழ தமிழ் பண்ணி தான் எடுத்து கொடுப்பேன். மூவாயிரத்தி ஐநூறு கோடி அந்த காங்கேயம் துறைமுகத்துக்கு அவனுங்க வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஒரு பாத்ரூமில் ரெண்டு பேர் போய்க்கணும். யாழ்ப்பாணம் ஏர்போர்ட்டு ஒரு செட்டு, டென்னிஸ் ஆடுற செட்டு, சண்டை கட்டுறான். ஐம்பது பேர் துப்பாக்கி தூக்கிட்டு வந்துட்டான். என்ன இல்லையா ஒரு பாத்ரூம் கட்டுனா ஐம்பது பேர் துப்பாக்கியோட வரைக்கும் இதுக்கு நாற்பது கொத்தனார் கொத்தனார் தாண்டா தேவைன்னு இந்த துப்பாக்கிலாம் நவுத்துங்கடான்னு இதெல்லாம் எப்படி பாத்ரூம் போனாங்கன்னு அப்படி ஒரு வம்பு வழக்கோட தான் அங்கே பண்ணிட்டு இருக்கிறோம். மொழியை நேச்சா போதாது, மொழி பேசினா போதாது, மேடையில் பேசினா போதாது, வாழ்க்கையில் இருக்கணும். தர்மமும் மொழிப்பற்றும் தமிழங்கிற உணர்வும் ரத்தத்தில் இருக்கணுங்கிறதா இந்த தமிழ் செல்லத்துக்கு வயிற்றுல சோறு கிடைச்சிருந்தா நானும் கலைஞர் முன்னாடியோ எம்ஜிஆர் முன்னாடியோ அப்படி திராவிடத்தில் வந்துருக்க முடியும். வயிற்றுல பசி எனக்கு ஒன்றுமே இல்லை. அஞ்சு வயசில் அம்மா இறந்துட்டாங்க. ஹோட்டலில் டேபிள் துடைச்சேன், அதுக்கே தலைவனாயிட்டேன். அப்போ எந்த துறைக்கு போயிருந்தாலும் நான் தலைவனாக இருப்பேன். அதில் எனக்கு ரொம்ப தன்னம்பிக்கை உண்டு. ஒரு இடத்துல என்னை தாழ்த்திக்கிட்டவன் நான் கிடையாது. படிப்பு இல்லை, தாய் இல்லை, தந்தை இல்லைன்னு கால் இருக்குது ஓடுறதுக்கு, பார்க்க கண்ணு இருக்குது, பேச மொழி இருக்குது. என் தமிழ் மொழி உலகத்துக்கே வழிகாட்டி ஒரு கல் தோண்ட மண் தோண்ட முன்னாடி தோண்டிய ஒரே மொழி தமிழ் மொழி. தோல்வி அடைந்த போதிலும் பாஜக அன்னைக்கு மோடி சார் தமிழகத்தின் மேல எவ்வளவு நாட்டம், எங்க போனால் தமிழ் உச்சரிப்பு, திருக்குறளை தூக்கி பிடிக்கிறார். உண்மையா இல்லையா? என்ன காரணம்? தனக்குள்ள ஆயிரம் அரசியல் இருந்தாலும் தமிழ் மேல் கொண்ட காதல் அவருக்குன்னு ஒன்று இருக்கு. அது உண்மையாகவே உலகில் நீங்க திருக்குறள்ல நம்ம அன்வர் பாய் பேசினாரு. எவ்வளவு ஒரு கவிஞர், குருசாமியார். என் குருநாதர் யார் தெரியுமா? குரானா பாய் என் குருநாதர். நான் உரையாற்றிருக்கேன். எங்க எஸ்டி தலைவர் உட்காந்துருக்காரு. தஞ்சையிலேருந்து வருகை புரிந்த ஒரு திருமணத்தை முடிச்சுட்டு அஞ்சரை மணி நேரம் பயணித்து வந்திருந்தார். அவர் பேசுறது எனக்கு நினைவு இருக்குது.
யார் பேசுறது எனக்கு நினைவு இருக்கும். இதே என்ன பேசிட்டு போயிருக்கான்னு அப்படியே ரிப்பீட் பண்ணுவேன். காரணம், நான் பெரியாரை படித்தேன், திராவிடத்தை படித்தேன். அதை தைரியமாக சொல்லுவேன். டீ கிளாஸ் கழுவிட்டு அங்கே தீக்கா மீட்டிங் நடந்துட்டு இருக்கும், காதில் வாங்கிட்டே இருப்பேன். எம்ஜிஆர் பாட்டு ஓடிட்டு இருக்கும், கலைஞர் பாட்டு ஓடும், கேட்டுக்கிட்டே இருப்பேன். இதுதான் என் வாழ்க்கை. மனிதரை படித்தேன், கல்வி படிக்கலனாலும். விடுற மூச்சு காற்றுக்கு எந்த ஜாதி மதமும் உண்மையாக தெரியாதுங்க. எல்லா தலைவர்களும் சந்திச்சுங்க. தமிழக முதல்வர்லேருந்து என் பேச்சை இருபது நிமிடம் கேட்டு என் கரங்களை பற்றி கொண்டு இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட சொன்னார், மா சுப்ரம் ஏன் அவர் நம்ம கூட இல்லைன்னு. அண்ணா அவர் அம்பரஸ் பகுதியில் இருக்கார். அப்படி பாராட்டப்பட்டோம். சந்தித்த அண்ணன் வைகோ கூட இன்னைக்கு சத்யன் நல்லா பேசிட்டு போயிட்டார். எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, கொஞ்சம் மலை சத்யா பார்த்துக்க தமிழ்னு. இப்போ தான் புரியுது ஏன் பார்த்துக்க சொன்னான்னு. அப்படியே என் வீட்டில் வரா தலைவர்களோ தமிழோடு உங்களோடு தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். சேலம் மாறார் என்பது ஏன் நிறுவனமே கிடையாது, அது உங்கள் தமிழர்களுடைய நிறுவனம். ஒரு தமிழ் பிள்ளை, ஒரு அனாதை பிள்ளை, ஒரு படிப்பறிவு இல்லாத தமிழை மட்டுமே நேசித்த ஒரு பையனுடைய நிறுவனங்கிறத உங்களோடு பகிர்ந்து நான் வாழ்வதில் பெருமை கொள்கின்றேன். என் கடையை திறந்தது தென்காசியில், இப்போ சபாநாயகர் அப்பா திறந்தார், வாழ்த்துகள். நம்மளோட உள்ளாட்சித்துறை அமைச்சர் திருநெல்வேலி கடையை திறந்தாங்க, கரூரில் செந்தில் பாலாஜி திறந்தார், பல்லடத்தில் சாமிநாதன் அமைச்சர் திறந்தாங்க. அதுக்கு முன்னாடி முத கடையை முத முத ஒரு தள்ளுவண்டியில் இருந்து நான் சாலை ஓரத்துலேருந்து கடைக்காக போகும்போது Miya Vaithilingam M L A, S R Raja சட்டமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தில். அடுத்தது நம்ம தாம்பு அம்பரசன் திறந்தாங்க. பாரதி ராஜா ஏழு கடைகள், வைரமுத்து மூணு கடைகள். இன்றைக்கி எங்கள் குவைத்தில் எங்கள் ஐயா ஐதரையா திறந்து கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்தில் நம்ம விடுச தம்பிமார்கள் மாதிரி அனைத்து கட்சியினரும் என்னை உச்சி முகிழ்ந்து கொண்டாடினாங்க. நான்கு மணி நேரம் சால்வி மாலை ஏற்றுக்கிட்டேன். இது வரைக்கும் எனக்கு ஒரு ஸ்டுடியோ இருக்குது. சில பிள்ளைகள் அடித்து எனக்குன்னு ஒரு வீடியோ கிடையாது. நான் பாட்டில் பேசுவேன், போயிட்டே இருப்பேன். ஏன்னா என்ன உலகம் தேடணும், நான் உலகத்தை தேடணுங்கிறது கிடையாது. என்னை நீங்கள் தேடு. இன்னைக்கு இளைஞர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறல்ல, நான் டேபிள் தொடச்சேன், தாய் இல்லை தந்தை இல்லை, டீ கிளாஸ் ஏன் கொள்கிறேன் என் தமிழ் பிள்ளைங்களுக்கு தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறதுக்கா? அப்படிலாம் ஆசைப்பட்டு இருந்தேன்னா அன்னைக்கு நான் ஒரு சினிமா பார்க்கணும், ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஆசைப்பட்டு இருந்தேன்னா இந்த புள்ள வளர்ந்துருக்குமா தமிழ் பிள்ளைகளை? நினச்சி பாருங்க. வாழ்க்கையை அர்ப்பணிங்க உழைப்புக்கு. ஹைதரையா தான் பொங்கியில வந்தார். அப்படி சட்டுன்னு கொஞ்சம் நம்ம எழுச்சி தமிழுடைய பிள்ளைகளுடைய வரவேற்பு இந்த கேக் சொல்ல அமைதியாயிட்டார். உழைப்பில் கவனம் செலுத்துங்க. எதுக்கும் நம்ம யாருக்கிட்டும் நம்ம கால்களை தடுக்க யாரால முடியும்? என் பார்வையை அளக்கிறதுக்கு யாரால அப்படி கை வைக்க முடியும்? அது கண்ணு கட்டணத்தூர் வரைக்கும் வானத்தை பார்க்கும். என் கால்கள் பூமி வலிக்கும் வரைக்கும் நடக்கும். உழைங்க, உழைச்சி நாலு பேருக்கு கொடுங்க. எப்படி என் ஹோட்டல் உள்ளே வீடு போட்டோன்னா ஹோட்டலில் வீட்டுக்குள்ளே போட்டு இன்னைக்கு வரைகளெல்லாம் சாப்பிட வச்சு அழகு பார்க்கறதுக்கு காரணம் இந்த தமிழும் மக்களும் நீங்கள் கொடுத்தது. அதை திருப்பி உங்ககிட்டே கொடுத்துன்னுங்கிறதா என்னுடைய வாழ்க்கை தத்துவம். வேறு எந்த ஒளிமறைவும் என்கிட்ட கிடையாது. இவ்வளோ பேரை சம்பாரிச்சிட்டேன், எவ்வளோ தலைவர்களை பாட்டேன், பார்த்தவங்கெல்லாம் உச்சி முகிழ்ந்தாங்க, பேசுனவங்கெல்லாம் உண்மையை உணர்ந்தாங்க. இந்த உண்மையாக இருங்க, உங்களை நேசிக்கிறதுக்கு உண்மையாக இருங்க. உங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு உண்மையாக இருங்க. உண்மை ஒன்று தாங்க வாழ்க்கை. அது கொஞ்சம் லேட்டாகுங்க. அதை சம்பாதிச்சா உலகம் உள்ளகம் இல்லை. இன்றைக்கி நான் உலகமெல்லாம் பயணிக்கிறேன். எங்கள் ஐதரையா வீட்டில் ரெண்டு ஆட்டு தொடை பிடிக்குதோ இல்லையோ அவன் வெளுத்து வாங்கிட்டேன். அதுக்குள்ளே என்ன ஒரு உண்மை இருக்குது தெரியுமா? ஆ நான் ஒரு ஐயா ஒரு சில இருந்ததா அது அந்த இடத்துல உண்மையான மனிதங்கிறதுனால அந்த சாப்பாடு எனக்கு கிடைச்சதுங்க. அடுத்து எங்கே உரையாட்டணும் தெரியுமா? கோவித்தில் மசூதியில் எவ்வளோ நேரம்? முக்கால் மணி நேரம். எனக்கு மட்டும் சேர் போட்டாங்க. நான் கொஞ்சம் இந்த அந்த பிரியாணி கொஞ்சம் முதலாளியான வெட்டி அடி விழுந்துச்சு. சாப்பிட்டு சாப்பிட்டு மீதி அவர் பிரியாணிலாம் அந்த சேரை பிடிச்சிக்கிட்டு அவங்களுடைய மனசு இல்லையா அது. அப்படி சேரில் நான் உட்கார மாட்டேன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சேரோடைய காலை பிடிச்சிட்டு கீழே தான் உட்காந்தேன். அதுதாங்க தன்மை மனிதனுக்கு. ஒருத்தரை மதிக்கணுங்கிறது. அவங்க பொறுத்துக்கல, கையை பிடிச்சி தூக்குறாங்க. முக்கால் மணி நேரம் உரையாட்டிட்டு அப்புறம் பார்த்தா மறுபடியும் ஒரு ஆட்டத்தோட டேபிளில் எனக்கு எல்லோரோடையும் போட்டு நானும் அப்படி வாழ்ந்தேன். ஏன்னா நான் இஸ்லாத்தில் இன்றைக்கி ஒரு ஒழுக்கம் குடிக்காதவங்க ஒரு ஒழுக்கம் இருக்குன்னு அந்த மதத்தில் தாங்க உண்மையாக இருக்குது. உண்மையாக அங்கே தான் இருக்குது. ஒரு நிகழ்ச்சினா வேறு எங்கே கோயிலில் எங்கள் ஆளுங்க கடா வெட்டா அதுக்கு முன்னாடி கோட்டரை ஊற்றுறான், கிடா வாங்கும்போது கோட்டை எடுக்கிறான், டிஸ்கஸ் பண்ணும்போது கோட்ரு, இப்படி இருக்குது. ஒரு ஒழுக்கம் இருக்குதுன்னா தைரியமாக சொல்வேன், அது இஸ்லாத்தில் இருக்குது. மது இல்லாதது, வட்டி இல்லாத வாழக்கூடாது, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியது. அதை பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் நல்லா நல்லா இருக்கடா. இன்னும் எங்கள் ஐயா தமிழா தமிழா மாட்டேன்னு சொன்னார். இன்னும் ஒரு பத்து ஐம்பது வருஷத்தில் ஒரு ஐம்பது லட்சம் பேருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆக போகுதுறான். எதால? சரக்கால. அப்படி யாரா ஓடிட்டுது. வேலை பார்க்க ஆள் இல்லை. நார்த்தில் இருக்கிறவன் வந்து வேலை பார்க்குறான், அவனையும் சேர்த்து இவங்க எடுத்துடுறான். நம்ம இருந்தால் இவனும் இருந்தா நீ குடி. ஆ இப்படி ஒரு குடியார உலகத்தில் இருக்கிறோம். ஆட்சிக்கு வரட்டும், தலைவர்கள் இருக்கட்டும், இதெல்லாம் யார் கேட்பது? எங்கேயுமே நம்ம ஒரு தைரியமான குரலை கொடுக்கல. அந்த பிள்ளைங்களை யார் காப்பது? அது அமைச்சர் பிள்ளையார் இருக்கட்டும், கூடிய சொன்ன பார்ட்டி பார்ட்டி நடத்தி அதை இந்த பணத்தை யார் நாளைக்கு அனுபவிக்க போகிறா? எங்கே போயிட்டு இருக்கிறோம்? அதை உணர்த்துவது இந்த இஸ்லாம் மதத்தில். அதுக்காக மிக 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 நான் அவங்க கூட ஊடுருவி போயிட்டுருக்கிறேன். யார் கூட சரி, நாங்கள் ஹைதராபாத் போன தடவை கூட சொல்லிட்டு போகிறாரு. எனக்கு ஒரு அட்வைஸு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் சேர்ந்துடாத, கொஞ்சம் ஒன்று முக்கியம் அப்படின்ட்டு போனார். எங்கள் ஏற்கனவே பாரதியார் தான் அப்படி சொல்லுவார். என்ன தமிழ் பொக்கிஷன்டா நான் கவிப்பேரர் சொல்லுவார். சந்தித்த அனைத்து எங்கள் அண்ணன் சீமான் சொல்லுவார். இந்த ஜுகி ஜுமட்டால கூட எங்கள் அண்ணன் கடையில் பிரியாணி வாங்கிட்டு எவ்வளோ திருடிட்டு போகிறான்னு. அந்த மாதிரி எல்லா தலைவர்களுடைய வாழ்த்தலோடு உண்மையோடு நம்ம இருக்கும்போது அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த தருணத்தில் கூட நான் இன்னும் ஓய்வு பெறலாம் கிடையாது. உலகளவில் போயிட்டு இருக்கிறேன். யாரு கூட இணைஞ்சு தெரியுமா? ஐதரியா கூட இணைஞ்சு. நான் எப்பவுமே ஒரு புத்திசாலி. என் தொழிலை வளர்க்குறதுக்கு எதையும் செய்வேன். தொழிலை வளர்த்தா நாலு பேர் வளர்றான், நம்ம வளர்ந்தா நாலு பேர் அதை பார்க்குறான், நாலு பேர் பார்க்கும்போது திருந்துறான். நம்ம தமிழ் பிள்ளைங்க பொழைக்குது. அதுதான் அவர் வாழ்க்கை, என் வாழ்க்கை. எங்களை போட்ட கஷ்டப்படுற வாழ்க்கை இந்த மண்ணுக்கும் மொழிக்கும் கைமாறுனா எங்கள் உழைப்பு, நேர்மையும் தர்மம். நானும் தமிழா தமிழம் பண்ணினோம், சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். உண்மைதான். ஏன் நாங்களும் ஆமகரி சாப்பிட்டோங்கிற சொல்லுவோம். என்ன இப்போ பெருமையா ஒரு ஆமையை உயிரோடு வாங்கி ரெண்டு துண்டு சாப்பிட்டு மனசு கேட்கல, வச்சுட்டேன் டேபிளில். அண்ணன் சொன்னார், ஏன்னா என்ன அண்ணன் தான் கூப்பிடுவார், அவர் பெரியவர், என்னோட பெரியவர் அண்ணன், அந்த மரியாதையாக கூப்பிடுவார். ஏன்னா எப்படின்னா இதெல்லாம் அப்படின்னு அர்த்தமில்ல, அனைத்தும் சமமாக பார்க்குறேன். அந்த தட்டெல்லாம் எனக்கு சமம்னு தெரியாது. என்ன வீசுற காற்றுக்கு என்னடா இருக்குது இந்த உலகத்தில் நினச்சிப்பார். வயிற்றுல பசினா மதம் பார்ப்போமா, ஜாதி பார்ப்போமா, ஒன்றா சாப்பிட மாட்டோம். மதம் பார்த்தா ஒரு பொருளை தயாரிக்கிறான், மதம் பார்த்தா ஒரு இன்ஜெக்ஷனை வீசுது காற்று, நான் விட்ட காற்றை நீ சுவாசிக்கல. ஏன் பிரித்து பார்க்கணும் மனிதன்? நமக்கு அறிவு, ஆறறிவு கொண்ட மனிதன் அறிவு இல்லாமல் இருக்க எத்தனை தலைவர்கள் இதுக்காக தமிழகத்தில் போராடினாங்க. அப்பேற்பட்ட தலைவர்கள்லாம் வாழ்ந்த பூமியில் உங்கள் கூட இந்த நேரத்தில் இந்த சேலம் மாறா தமிழ்ச்செல்வனுடைய வாழ்க்கை என்றைக்குமே நம்ம தமிழ் பிள்ளைங்களுக்கு எடுத்துக்காட்டாகவும். இன்றைக்கி எத்தனையோ நான் இடத்துல பயணிக்கும் போதெல்லாம் நேற்று ஒரு இரநூறு பேருக்கு அவார்டு கொடுத்தேன், நூற்றுக்கணக்கான பேர் பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குவது, என் கால்களில் உழுவதும் பார்க்கும்போது இன்னும் என்னை செம்மைப்படுத்தி கொண்டு உயிருள்ளவரை உழைத்து உண்மையாகவே உண்மையாக இருந்து விடு, கஷ்டப்படாமல் இருக்க கஷ்டப்படு அப்படிங்கிற அந்த வாக்கியத்தோட வருகை புகுந்திருக்க எங்கள் அம்பு அண்ணனுடைய வருகைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கும். உங்களை போன்ற என் கண்களும் காத்திருக்குது. ஏன்னா பார்த்து ஆறு ஏழு மாதம் ஆகி போச்சு அண்ணனை. அப்படி நாங்கள் ரெண்டு பேரும் தோளில் கையை போட்டுக்கிட்டு நான் செய்கிற சிறு விளையாட்டுலாம் அவர் ரசிச்சுக்கிட்டு படம் வரைஞ்சிக்கிட்டோம் ரெண்டு பேரும் உட்காந்து. இங்கெல்லாம் முடியுமா இல்லையா? அப்பேற்பட்ட தமிழன தலைவன் இந்த இடத்துல எந்த அளவுக்கும் தன் கொள்கையை இடம் கொடுக்காம யாரோடு இருந்தால் நம்ம எப்படி இருக்கலாங்கிறதுக்கு எந்த புகழுக்கும் உச்சிக்கும் ஒரு அச்சாணி இல்லாமல் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கும் அந்த எழுச்சி தமிழ் முறையை கேட்க இருப்பவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, நம்மளையெல்லாம் ஒரு கொடையன்களை நிற்க வைத்து அழகு பார்த்த Mukthar அவர்கள் மைய இந்தியாவை ஏதோ சேட்டலைட்டு அப்படின்னாங்க. அப்படின்னா டிவி மாதிரி மேலே ராக்கெட்டில் போய் அங்கேருந்து ஒளிபரப்புவாங்க இல்லையா, அதானே சேட்டலைட்டு. ரோபோ சங்கர் இங்கிலீஷ் சொன்னார். அந்த மாதிரி தான் நம்ம நம்ம நாளாக தானே இருந்தாலும் தெரியும். நான் புத்திசாலி, எந்த இடத்துலையும் நிற்பேன். நிலவு கேட்டால் மூணு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் கிலோமீட்டர், சூரியன் கேட்டால் பாஞ்சு கோடி கிலோமீட்டர், சூரியன் வெளிச்சம் பூமி அடைய பத்து நிமிடம் ஆகும். அதுக்கு மேலே வேலைக்காரங்க நூறு பூமி கொண்டு போய் விற்கலாம், சரிங்களா? அந்த அளவுக்குலாம் இல்லை, நீ பூமி மண் எல்லாம் பேசுவோம். ஏன்னா வாழ்க்கையில் வெறி அறியாமன்னு ஒன்று இருக்கக்கூடாதுன்னு முடிச்சிடுறேன், தெரியுது. ஓகே, ஆமாம், இன்னைக்கு எனக்கு இன்னைக்கு ஏன் பிரியாணி தான் இருந்திருக்கணும். உண்மையிலேயே முத்தாருக்கு நல்லா இருந்தேன். இந்த மண்டை வேற இடம் வச்சிருந்தார். இந்த ஹோட்டலில் ஒத்துக்கலைங்க ராசி, உங்களுக்கு அந்த உணவளிக்க முடியாத வாய்ப்பை மிஸ் பண்ணுறேன். அந்த வருத்தத்தோடு விடைபெற இன்னொரு தருணத்தில் நிச்சயம் உங்கள் வீட்டு பிள்ளை சேலமாரா தமிழ்ச்செல்வன் உங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு பிள்ளையாக, சிறியவர்களுக்கெல்லாம் ஒரு அண்ணனாக விடைபெறுகின்றேன். மீண்டும் எங்கள் Mukthar எங்கள் அண்ணனை காணோம் வர சொல்லி எங்கள் சமுதாய பணி காந்தராஜ் ஐயாவுடைய அவர்லாம் இன்னும் ஆயுசில் ஏதோ ஒரு சிவாஜி தான் கலைஞருக்கு ஆயுசு தரனார். எங்கள் ஆயுசெல்லாம் வாங்கி அவரெல்லாம் பேசணும், ரசிச்சுட்டே இருப்பேன் தினந்தோறும். எங்கள் அமீர் அண்ணன் அவர் கொடுத்தாரு பாரு பெரியார் உலகத்துக்கு ஒரு தலைவர். எனக்கு நம்பர் தான் சொல்லிட்டாரு பெரியார் தமிழர் அண்ணன். இப்போ பார்த்தா ஒரு பிரச்சனை வந்துருச்சு, கன்னடத்துலேருந்து தான் பெரியார் வந்தாருன்னு. டேய், கன்னடமே தமிழில் தாண்டா வந்திருக்குன்னாரு. அதே தலைவர் ஒத்துக்கிட்டார் அதை. அப்புறம் எப்படி பெரியார் மறுபடியும் கன்னடர் ஆவார் இல்லையா?
அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்ததை நான் ரசித்து கேட்டேனே, அருமையாக விளக்கம் கொடுத்தீங்க. எத்தனை பணிகள் திரைப்படங்கள் இருந்தாலும் தொழில்கள் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தமிழர்கள் கூடும்போது ஒரு அடிப்படைக்கு ஒரு எல்லாம் நீங்கள் நேரங்காலங்கள் விட்டு வந்ததுடைய முத்தாரோட வெற்றி முட்டாருக்கு துணையாக இருக்கும் பாஜா சாருக்கும் வாழ்த்துக்களை கூறி மீண்டும் ஒரு முறை எங்கள் எஸ்டி இயக்க தலைவர் ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க கூறி வற்புறுத்தலுக்கு இணங்க விடைபெறுகின்றேன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
என்றும் உங்களுடன் மை இந்தியா. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.